வணக்கம். இன்னைக்கு கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி நடந்து 11 மாசமா எந்த பலனும் நடக்கல, எந்த ஒரு பிரச்சனையும் தீரல, தீராத பண கஷ்டமும் மன கஷ்டமும் ஒன்னாகவே இருந்துச்சு. இது எதனால? அட்லீஸ்ட் இந்த குரு பெயர்ச்சி முடியறதுக்கு இன்னும் 48 நாள் இருக்கு. இந்த 48 நாள்லயாவது ஏதாவது நடந்துருமா அப்படின்னு சொல்லி நிறைய கன்னி ராசிக்காரர்கள் ஏங்கி தவிப்பாங்க. நிறைய பேர் வாழ்க்கையை சலிப்போட எதிர்கொள்வாங்க. என்னடா வாழ்க்கை, எப்பவுமே ஏதாவது ஒரு கஷ்டம் நடந்துட்டே இருக்கு, ஒன்று போனா ஒன்று, ஏதாவது ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில வந்தா அடுத்தது ஒரு பிரச்சனை, ஒன்று மன கஷ்டம், இல்லை குடும்பத்தில் ஏதாவது ஒரு சிக்கல், இப்போ பண பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் பேசுறத நம்ம கேட்குறோம். அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த குருவும் ராகுவும் ஒன்றாக இருந்ததுனால இந்த குரு தன்னுடைய சுயசாரத்துல செயல்பட முடியாமல் இருந்தார். அந்த நிலை இந்த 48 நாளும் விலகிரும். இன்னைக்கு வீடியோ பார்க்குற இந்த நேரத்திலிருந்து உங்களுக்கு மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. அதாவது மே 1ஆம் தேதி 2024 குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் 48 நாட்கள் கன்னி ராசிக்கு விமோச்சனம் கிடைக்கும் நாளாக இருக்குமா? தீராத கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைக்குமா? கஷ்டம் தீருமா? கவலை நீங்குமா? தொழிலில் ஏற்றம் வருமா? முன்னேற்றம் வருமா? வேலையில நிம்மதியான ஒரு வேலை அமையுமா? அல்லது இருக்கிற வேலை நீடித்து இருக்குமா? அப்படின்னு பல்வேறு கேள்விகளுக்கு விடை இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போறோம். இந்த 48 நாள் மிக அருமையாக பல ராசிக்கு இருக்கு. ஆனா கன்னி ராசிக்கு எப்படி இருக்கும்? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த 48 நாள் என்ன விதங்கள் எல்லாம் மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம் கிடைக்கும் அல்லது கிடைக்காது, இதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தது நம்ம போடக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும், நீங்க பார்க்க முடியும். அதே மாதிரி மற்ற கன்னி ராசிக்காரங்களும் இந்த வீடியோவை பார்த்து அவங்களும் அந்த கவலையிலிருந்து கஷ்டத்திலிருந்து விடை தெரிஞ்சுக்கணும்னா அவங்களுக்கும் சோசியல் மீடியாவோட வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரிலாம் அக்கௌண்ட்ல நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு அப்பதான் இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். கன்னி ராசிக்கு இந்த 48 நாட்கள் நிச்சயமாக ஏற்கனவே இருந்த பண சிக்கலும் மன சிக்கலும் குடும்பத்தில் அமைதி இல்லாத நிலையும் நிச்சயமாக மாறும். இந்த 48 நாட்கள் மிக சிறப்பாக கன்னி ராசிக்கு இருக்கும். இந்த கன்னி ராசிக்கு குரு இப்பொழுது 8ஆம் இடத்தில் இருந்தார். அந்த 8ஆம் இடத்தில் இருந்த குரு ராகுவின் பிடியில் இருந்ததால் பல்வேறு விதமான மன சிக்கலும் பண சிக்கலும் இருந்தது. இப்போ குரு தனித்த இடத்திற்கு வந்துட்டார். அதாவது ராகு பகவான் பின்னோக்கிய பயணமாக ரேவதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திற்கு வந்ததுனாலையும் குரு பரணியை விட்டு விலகி வந்ததுனாலையும் ஒரு ராசிக்கான இடைவெளி கிடைச்சிருச்சு. அதனால இப்பொழுது குரு தனித்து செயல்பட போறார். இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து 5ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையும் அவர் தன்னுடைய 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். இதுல 12ஆம் இடம் என்பது சிம்மராசி, சூரியனின் வீடு. 2ஆம் இடம் என்பது துலாம் ராசி, சுக்கிரனின் வீடு. 4ஆம் இடம் என்பது தனுசு ராசி, குருவின் வீடு. அப்ப 4ஆம் இடத்தை, அதாவது குருவின் வீட்டை குருவே பார்க்க போகிறார். எங்கிருந்து? 8ஆம் இடத்திலிருந்து யோக பார்வைன்னு சொல்லக்கூடிய 9ஆம் பார்வையாக. அது எந்த அளவிற்கு நல்லதை செய்யும். அதே மாதிரி 2ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக கலத்தர பார்வையில் பார்க்கறதுனால எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். விரயஸ்தானத்தை 8ஆம் இடத்திலிருந்து 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப எந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்தர நட்சத்திரம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதம். அதே மாதிரி அஸ்த நட்சத்திரத்துல 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதம். அதே மாதிரி சித்திரை நட்சத்திரத்துல 1, 2ஆம் பாதம். இதையெல்லாம் கொண்டது கன்னி ராசி. இதுல உத்தர நட்சத்திரம்ங்கிறது சூரியனின் நட்சத்திரம், அஸ்தம்ங்கிறது சந்திரனின் நட்சத்திரம், சித்திரைங்கிறது செவ்வாயின் நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திர அதிபதிகளையும் அதன் நட்சத்திர பாதங்களையும் கொண்டது கன்னி ராசி. கன்னி ராசியின் அதிபதி புதன். இங்கே உச்சம் பெறும் கிரகம் புதன், ஆட்சி பெறும் கிரகம் புதன். இங்கே நீச்சம் பெறுவது சுக்கிர பகவான். 12 ராசிகளில் கன்னி ராசிக்கு மட்டுமே இருக்கக்கூடிய சிறப்பு அப்படின்னா கன்னி ராசியின் அதிபதியான புதன் இங்கே ஆட்சியும் பெறுகிறார், இங்கே உச்சமும் பெறுகிறார். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது கன்னி ராசி. இந்த புதன் தன் ராசியிலேயே ஆட்சியும் உச்சமும் பெறுவது எந்த விதத்தில் பலன் தரும், அது எதை உணர்த்துகிறது அப்படின்னா, ஒரு கிரகம் தன் வீட்டிலேயே ஆட்சி உச்சம் பெறுவது மிக வலிமையான ஒரு பலன். அதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றால் 100% பலனை தரும், உச்சம் பெற்றால் 200% பலனை தரும். அப்ப இந்த இடத்துல கன்னிராசியின் அதிபதி 300% வலிமையோடு இருக்கிறார். அப்ப கன்னி ராசிக்காரர்கள் தனித்துவமான குணத்தை கொண்டவர்களாகவும் தன்னுடைய எந்த செயல்களிலும் ஒரு வித்தியாசத்தை, ஒரு புதுமையை புகுத்தக்கூடியவர்களாகவும் எப்பொழுதுமே இருப்பார்கள். அதனாலதான் கன்னி ராசிக்காரர்கள் மற்ற நபர்களால் கவரப்படக்கூடியவர்களாகவும் மற்ற ராசிக்காரர்களால் கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு குணாதிசயத்தை பெற்றும் இந்த கன்னி ராசிக்காரர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெறுகிறது. எங்க அறிவும் அதிகப்படியான ஞானமும் தெளிவு பெறுகிறதோ அந்த இடத்தில் காமத்திற்கு இடமில்லை. காமத்தை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் இங்கே நீச்சம் பெறுகிறார். 8ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்க போகிறார். இன்னையில இருந்து உங்கள் குடும்பத்தில் இருந்த பண கஷ்டம் நீங்கும். குடும்பத்தில் பணத்தால் ஏற்பட்ட பிரச்சனை விலகும்.
பொதுவாக நிறைய வீடுகளில் பண கஷ்டத்தினாலும் பண சிக்கலினாலும் குடும்பத்தில் நிம்மதி குறைவாக இருக்கும். மன அழுத்தத்தோடு குடும்ப உறுப்பினர்கள் காணப்படுவார்கள். அந்த நிலை கண்டிப்பா நீங்கிடும். அப்ப கன்னி ராசிக்கு குடும்பத்தில் இருந்த சிக்கல் நீங்கிவிடும். அதே மாதிரி உங்களோட பேச்சினால் ஏற்பட்ட பிரச்சனைகள், உங்க பேச்சை தப்பா புரிஞ்சுக்கிட்ட நபர்கள் எல்லாம் சரியா புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் அந்த கருத்தை சரியாக பார்த்துட்டு உங்ககிட்ட மீண்டும் வந்து பேசக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இவ்வளவு நாள் உங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காத உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம், அல்லது உங்கள் நிறுவனத்தில் உங்கள் வியாபாரத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்க பேச்சை மதிக்காம இருந்தவங்க எல்லாம் இப்பொழுது திடீர் திருப்பமாக உங்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். உங்க பேச்சை ரொம்ப மதித்து நடப்பார்கள். உங்களோட பேச்சும் உங்களோட வார்த்தைகளும் சமுதாயத்தில் நல்ல பெயரை பெறும். அந்த பேச்சுக்கும் வார்த்தைக்கும் சொல்லுக்கும் சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு பிளஸ் சொல்லியாச்சு, இன்னொரு மைனஸ் உங்களுக்கு இருக்கு. என்னன்னா, 8ஆம் இடத்துல இருந்து குரு 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால எந்த சூழ்நிலையிலும் இந்த 48 நாட்கள் யாருக்கும் ஜாமீன் போடுறதோ கேரண்டி போடுறதோ நானாச்சின்னு சொல்லி போய் முன்னாடி நிக்கிறதையோ தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா குரு 8ஆம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்தை தனித்த பார்வையால் பார்க்கறதுனால நிச்சயமாக ஜாமீன் கேரண்டி போட்டீங்கன்னா நீங்க தான் அந்த கடனை அடைக்கணும், அல்லது எந்த விஷயத்துக்கு நீங்க ஏத்துக்கிட்டீங்களோ அதை நீங்க தான் நிறைவேற்ற மாதிரி வந்துடும். ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையில உங்க பிரச்சனையை சரி செய்யறதுக்கு இன்னும் 2 பேர் வேணும். இந்த மாதிரி நேரத்துல இந்த ஜாமீன் கேரண்டி எல்லாம் போடுறேன், நான் யார் தெரியுமா அப்படின்லாம் இந்த முன்னாடி போய் நிக்கிற வேலையை விட்டுடுங்க. 48 நாளுக்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள் உறவுக்காரங்களுக்கு ஏதாவது ஜாமீன் போடணும்னா அப்ப பாத்துக்கலாம். இப்போதைக்கு அந்த வேலையை தவிர்த்துடுங்க. முடிந்தவரை அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்க. அதே மாதிரி எந்த ஒரு வரவு செலவு நீங்க பண்றீங்கன்னா, இப்ப ஏதாவது ஒருத்தருக்கு வந்து நீங்க பேமெண்ட் கொடுக்கணும், பணமா கொடுக்கணும், அல்லது யாருக்காவது வந்து கடனை திருப்பி கொடுக்கணும், இல்ல நண்பர்களுக்கு உதவி செய்யணும், கைமாத்து கொடுக்கணும், எதுவா இருந்தாலும் சரி, இந்த 48 நாள் நீங்க உதவி செய்யறதுல எந்த தப்பும் இல்லை, உதவி செய்யலாம். கஷ்டம்னு ஒருத்தங்க வராங்கன்னா நம்மளால முடியுதுன்னா செய்யறது தான் மனித இயல்பு. அதுலேயும் பொதுவாக யாரோட கஷ்டத்துக்கும் உடனே மனமிறங்கி உதவி செய்யக்கூடியதுல முதன்மையா இருக்கிறவங்க நீங்க தான். அப்படிப்பட்ட நீங்க உதவி செய்யறதுல தப்பு இல்லை. ஆனா நீங்க கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பணமும் அது வந்து ஆன்லைன்ல அனுப்புங்க, அல்லது ஏதாவது ஒரு NEFT பண்றது, செக்ல கொடுக்கறது, டிடி எடுத்து கொடுக்கறது, அந்த மாதிரி நீங்க பணம் கொடுக்கணும். நீங்க கொடுக்கக்கூடிய பணம் வந்து அக்கௌண்ட்ல கொடுத்துட்டீங்கன்னா நீங்க கொடுத்ததுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இருக்கும். நீங்க ஒரு கடனையே நீங்க திருப்பி கொடுக்குறீங்க, ஆனா வந்து கேஷா கொடுத்துட்டீங்க, அவங்க கிட்ட உங்களோட செக் இருக்கு, அவங்க வந்து இல்லை எனக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டா நீங்க என்ன செய்ய முடியும்? அப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல இப்ப இருக்கிற இந்த கிரக அமைப்புல பணம் கொடுக்கறதுக்கான ஆதாரம் சட்டப்பூர்வமாக உங்ககிட்ட இருக்கிற மாதிரி அந்த பணத்தை செட்டில் பண்ணீங்கன்னா எந்த சிக்கலும் இருக்காது, பெரிய அளவுல சிக்கல் வராது. ஆனால் வந்துவிட்டால் என்ன செய்யறது? இந்த கிரக அமைப்பு அந்த மாதிரி சிக்கல்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நான் இந்த வார்த்தையை சொல்றேன். ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. கனிவாகவும் ரொம்ப கண்ணியமாகவும் நடக்கணும்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க தேவையில்லாம கடனையும் கொடுத்துட்டு அதுக்கு நம்மளே மறுபடியும் திரும்ப செலுத்துற மாதிரி ஒரு சிக்கலை தேடிக்க வேண்டாங்கிறதுக்காக சொல்றேன். இதுல மட்டும் எச்சரிக்கையா இருங்க. விலை உயர்ந்த ஆபரணங்கள், பணம், இல்லை ஏதாவது சொத்து பத்திரங்கள், இல்லை ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் ரொம்ப பத்திரம்னு சொல்லி வச்சிருந்தீங்கன்னா அதை வந்து இப்ப எங்கேயும் எடுத்துட்டு போனா கூட யாரையாவது கூட்டிகிட்டு போங்க. பாதுகாப்புக்கு யாரையாவது கூட்டிகிட்டு போறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்துல விலை உயர்ந்த ஆபரணங்கள், பணம் அல்லது வண்டி வாகனங்கள் ஏதாவது திருடு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது நீங்க கை தவறி எங்கேயாவது வச்சுட்டு வர மாதிரி வாய்ப்பு இருக்கிறதுனால செல்போனோ பணமோ கேஷோ டாக்குமெண்ட்டோ எது எடுத்துட்டு போனாலும் எச்சரிக்கையாக எடுத்துட்டு போறதை இந்த 48 நாள் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட நிறுவனத்தோட வரவு செலவுகள் ஏதாவது ஒன்று செட்டில் ஆகல, இல்லை இன்கம் டேக்ஸ்ல இருந்து நோட்டீஸ் வந்திருக்கு, ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன்ல டவுட் இருக்குன்னு அந்த மாதிரி இருந்து அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியல, அதுக்கான இது வந்து எனக்கு மறந்து போச்சு, அன்னைக்கு ஏதோ பண்ணிட்டோம், எழுதி வைக்காம விட்டுட்டோம், அல்லது எழுதி வச்ச செக்கோட அக்னாலஜ்மெண்ட் காப்பியை காணோம், அல்லது பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல கிளியரா அந்த டீடைல்ஸ் வரல அப்படின்னு நிறைய குழப்பம் இருந்திருக்கும். அந்த குழப்பத்துக்கெல்லாம் இப்ப எக்ஸ்பர்ட் அட்வைஸை கேளுங்க. உங்க அக்கௌண்ட்டை நீங்களே திரும்ப ஒரு தடவை செக் பண்ணுங்க. எந்த அக்கௌண்ட் செட்டில் ஆகாம இருக்கோ அதை நீங்க எடுத்து வச்சு உட்காருங்க. வியாழக்கிழமைகளில கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதிரி அக்கௌண்ட்ஸ் எடுத்து வச்சு பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த 48 நாள்ல உங்களோட தீராத கணக்கு வழக்குகள், ஏதாவது அரசாங்கத்தால் கொறி போட்ட கணக்கு வழக்குகள் எல்லாமே தீர்ந்துவிடும். உடல்நிலையை பொறுத்தளவுல உங்களோட உடல்நிலையும் சரி, உங்க அம்மாவோட உடல்நிலையும் சரி கொஞ்சம் கவனமா பார்த்துக்குங்க. உங்களுக்கோ உங்க அம்மாவிற்கோ தைராய்டு, கொலஸ்ட்ரால், சுகர் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அதுல பாதிக்கப்பட்டு மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருந்தாங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் கவனமாக மருத்துவரோட ஆலோசனையை கேட்டுக்குங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி நோய் இருந்தா நீங்க வந்து கம்ப்ளீட் ஹெல்த் செக்அப் ஒன்று பண்ணிட்டு உங்களோட டாக்டர் அட்வைஸை கவனமா கேட்டு அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி உடல் உபாதைகள் அதிகமாகறதுக்கோ அல்லது இந்த மாதிரி உடல் பிரச்சனைகள் வருவதற்கோ இந்த காலகட்டம் கொஞ்சம் சாதகமா இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா இதுல மட்டும் இருங்க. 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 4ஆம் இடம்ங்கிறது குருவின் வீடு. அதை யோக பார்வையால் குரு பகவான் பார்க்கிறார். இப்போ குரு தனித்து வந்து விட்டார். கண்டிப்பாக வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குறது, மாத்துறது, அதை மறுசீரமைப்பது, அது ஏதாவது பிரேக் டவுன்ல வண்டி இருந்துச்சுன்னா அதை மறுபடியும் சர்வீஸ் பண்ணி திரும்ப நீங்க பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வர்றது, இதெல்லாம் இப்ப நடக்கும். அதே மாதிரி வீடு ஏற்கனவே இருக்கு, அதுல ஏதாவது ஒரு ஆல்ட்ரு பண்ணணும், இல்ல மறுசீரமைக்கணும், வீட்டை அழகுபடுத்தணும், வீட்டுக்கு முன்னாடி தோட்டம் அமைக்கணும் அல்லது மாடி தோட்டம் அமைக்கணும், அந்த மாதிரி எண்ணம் இருந்துச்சுன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ அது அருமையா வந்து கைகூடி வரும். 8ஆம் இடத்திலிருந்து குரு 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது எந்த ராசியாக இருந்தாலும் அவர்களுக்கு கர்மா நீங்குவதற்கான காலம், உங்களோட பாவங்கள் குறைவதற்கான காலம். நீங்க இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவமாக இருக்கலாம், போன ஜென்மத்தில் செய்த பாவமா இருக்கலாம், உங்கள் முன்னோர்களின் சாபமோ தோஷமோ, உங்களோட கர்ம பலன்கள், அதுல குறிப்பா நெகட்டிவ் கர்மாக்கள், இது எல்லாமே நீங்கிறதுக்கு அருமையான கிரக அமைப்புங்கிறது 8ஆம் இடத்திலிருந்து குரு ஒரு ராசியின் 12ஆம் இடத்தை பார்ப்பது. இந்த காலகட்டத்தில் அதுவும் குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு எளிய பரிகாரம். இந்த ஒரு பரிகாரம் உங்களோட போன ஜென்மம், அதுக்கு முந்தின ஜென்மம், இந்த ஜென்மம், இன்னைக்கு வரைக்கும் நீங்க செஞ்ச கர்மாவை நீங்க கழித்து கொள்வதற்கு, அதாவது கர்மாவை முற்றிலும் நீக்குவதற்கு எளிய பரிகாரம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அன்னதானம் செய்வது. இந்த அன்னதானம் செய்வதுங்கிறது ஒரு கோவில்ல அன்னதானம் செஞ்சா, கோவில்ல திருவிழானா கோவிலுக்கு வெளியில் அன்னதானம் செய்யக்கூடாது. காரணம் என்னன்னா, நீங்க கோயிலுக்கு வெளியில அன்னதானம் போட்டா அந்த அன்னதானத்தை வாங்கி ஒருத்தர் கீழே கொட்டிடுறாரு, சிந்திடுறாரு, செதறிடுது, அந்த ஃபுட்டு வந்து டேஸ்டா இல்லைன்னு சில பேர் தூக்கி போட்டு போயிடுவாங்க. அதை வந்து இன்னொருத்தர் காலில் மிதிப்படும் பொழுது, அவர்கள் மிதிக்கும் பொழுது அதனால் ஏற்படும் அன்ன தோஷம் அந்த அன்னதானம் செய்த நபர்களை போய் சேரும். அப்ப கோவில்ல போட்டா இது எப்படி குருஜி சேராதா அப்படின்னா நல்லா கவனமா கேட்டுக்குங்க. அந்த புண்ணியத்தை இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்றார், அதனால் ஏற்படக்கூடிய தோஷத்தை இறைவன் தனக்காக எடுத்துக்குவார். அப்ப ஒரு அன்னதானம் போடணும்னா ஒரு கோவில்ல நீங்க பணம் கட்டலாம், கோவில்ல அன்னதானம் செய்யறதுக்கு கொடுத்துடலாம், அல்லது அன்னதானத்தை செய்து கோவில் வளாகத்துக்குள்ள தான தர்மங்களாக நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த புண்ணியங்கள் அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். இது கன்னி ராசிக்கு முக்கியமா ஃபாலோ பண்ணணும். நிச்சயமாக இந்த 48 நாட்கள் நீங்கள் செய்யக்கூடிய அன்னதானங்கள் மிக பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். இத்தனை காலகட்டங்கள் இருந்த கர்ம வினைகள் நீங்கிவிடும். பித்ரு சாபம், பித்ரு தோஷம், அதே மாதிரி சத்ரு சாபம், சத்ரு தோஷம் எல்லாமே உங்களுக்கு நீங்கிவிடும். இந்த கிரக அமைப்பு இந்த 48 நாள் தான் இருக்கும். அதுக்கு அப்புறம் இன்னும் 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் இந்த அமைப்பு உங்களுக்கு ஏற்படும். அதனால இந்த மாதிரி ஒரு அருமையான கிரக அமைப்பை கன்னி ராசிக்காரர்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு ரொம்ப அருமையான மாற்றம் உங்கள் வாழ்வில் வரும். மன கஷ்டமும் பண கஷ்டமும் முழுமையாக நீங்கிவிடும். இல்லத்தில் அமைதி தவழும், சந்தோஷம் நிலவும். உங்க குடும்ப உறுப்பினர்கள் உங்களோடு ரொம்ப அந்யோன்யமாக இருப்பார்கள். உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி தவழணுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களோட வேலை செய்யும் இடத்துல இருக்கக்கூடிய நபர்களோடையும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் உங்களோட பேச்சை மற்றவர்கள் கேட்பாங்க. அரசியலில் இருப்பவர்களுக்கு மற்றவங்க நம்ம பேச்சை கேட்கறது ரொம்ப முக்கியம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல உங்களோட பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஒரே ஒரு விஷயம்தான், அன்னதானத்தில் கவனம் செலுத்துங்கள்.
எந்த கோவில்ல அன்னதானத்திற்கு உங்களிடம் நிதி உதவி கேட்டாலும் தாராளமாக அள்ளி கொடுங்கள். கன்னி ராசிக்கு எப்பொழுதுமே செய்யக்கூடிய பரிகாரம் இதுதான். இதை செய்யுங்கள், உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்திற்கும் புண்ணியம் சேரும். நீங்கள் செய்யும் தொழில், வியாபாரம், வேலையில், அரசியலில், கலைத்துறையில், சமூக சேவையில், விளையாட்டுத்துறையில், மாணவ மாணவிகளாக இருக்கக்கூடியவர்கள் எல்லோருக்குமே இந்த 48 நாள் அதிர்ஷ்டம் தரும் நாளாக, அற்புதம் தரும் நாட்களாக உங்கள் வாழ்வில் மாற்றம், முன்னேற்றம் தரும் விதத்தில் இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போ வந்து நம்ம யூடியூப் வீடியோவில் அதில் வந்து கமெண்ட்ல வந்து நிறைய பேர் போட்ட கமெண்ட்களை நான் இப்போ படிக்கிறேன். எல்லாத்தோட கமெண்ட்டை என்னால் படிக்க முடியாது, ஒரு சில கமெண்ட்களை மட்டும் நான் படிக்கிறேன். ரேவதி சாய்ராம் அப்படிங்கிற அந்த அக்கௌண்ட்ல இருந்து கேட்டிருந்தீங்க, என்னோட பையன் நல்லா படிக்கணும், என் பையனுக்கு நல்லது நடக்கணும், உங்களோட ஆசீர்வாதம் வேணும்னு. நிச்சயமாக தாய் மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் சரஸ்வதியின் அருள் கடாட்சமும் உங்க பையனுக்கு கிடைக்கும். உங்க பையனோட வாழ்க்கையில எல்லா நல்லதும் நடக்கும். அவன் தொட்டது எல்லாமே துலங்கும். படிப்புல அவன் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவான். இப்ப எந்த தேர்வு அவன் எதிர்கொண்டாலும் அந்த தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறணுங்கிற ஒரு வாழ்த்துக்களையும் என்னோட ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக மகாலட்சுமி உபாசகராகிய என்னோட பிரார்த்தனை அவருக்கு எப்பொழுதுமே உண்டு. கவலை வேண்டாமா, உங்க பையனோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நன்றி ரேவதி சாய்ராம் அவர்களே. எஸ் ஸ்ரீஜா, நீங்க கேட்டிருந்தீங்க எனக்கு ஒர்க்கு போயிடுச்சு சாமி, எப்ப கிடைக்கும்னு. உங்களோட சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்க பார்த்துக்குங்க. ஏன்னா சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பும் தசாபுத்தியும் தான் உங்களுக்கு சரியாக எப்ப வேலை கிடைக்கும், என்ன வேலை கிடைக்கும், உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்குமா, அந்த வேலையில நீங்க எவ்வளவு நாள் இருப்பீங்க, ஒரு அருமையான சம்பளம் கிடைக்குமா அப்படிங்கிற எல்லா தகவல்களும் அதை வச்சு தான் பார்க்க முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதுக்கு நான் தனிப்பட்ட முறையில் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். விரைவில் உங்களுக்கு வேலை கிடைக்கணும். வேலை இல்லாத கஷ்டம் எனக்கு தெரியுது, அது நிச்சயமா விரைவில் நீங்கிருமா, கவலைப்பட வேண்டாம். ஐடியில் வந்து குமார் சிவா அப்படின்னு ஒருத்தர் பேசியிருந்தாரு. அவர் போட்டிருந்தாரு, ரொம்ப நல்லா இருந்தது உங்கள் வீடியோ, உங்களை சீக்கிரத்தில் மீட் பண்ணுறேன் தம்பி அப்படின்னு போட்டிருந்தாரு. அண்ணா நீங்கள் வந்து நிச்சயமாக என்னை மீட் பண்ணலாம். அது வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பாருங்கள். ரெண்டாவது, நம்ம மகாலட்சுமி கோவிலில் சண்டி யாகத்துக்கான ஏற்பாடுகள் செய்கிறதுனால என்னால் உடனடியாக தனிப்பட்ட எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் நான் யாருக்கும் கொடுக்கல. ஸோ மார்ச் 28ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் மீட் பண்ணணும்னா வாங்கன்னா நம்ம பார்த்துடலாம். ஜாதகம் பார்க்கணும் இல்லை ஏதாவது அவசரமான கேள்விகள் இருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பாருங்கள். இல்லை மார்ச் 26ஆம் தேதி நடக்கக்கூடிய மகா சண்டி யாகம் எங்கே நடக்குதுன்னா அஷ்டலக்ஷ்மி நவக்கிரக திருக்கோவில், ஆரகலூர் ரோடு, தலைவாசல், சேலம் மாவட்டத்தில் இருக்குது. அந்த பூஜைக்கு வந்தீங்கனாலும் அங்கேயும் நீங்கள் என்னை பார்க்கலாம். ஸோ உங்களை பார்க்கறதுக்கு நானும் ஆவலாக இருக்கேன். வாங்கன்னா பார்க்கலாம். நன்றி குமார் சிவா அண்ணா அவர்களே.
உங்களோட கேள்விகள் ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்தடுத்த வீடியோக்குள்ள முடிஞ்ச வரைக்கும் நான் அதிகமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல பார்க்குறேன். இப்பொழுது கன்னி ராசிக்காரர்களுக்கான இந்த வீடியோவை நம்ம நிறைவு செய்ய வேண்டிய நேரம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எல்லா செல்வமும் குறைவில்லாமல் கிடைக்கும். இந்த 48 நாட்கள் உங்கள் வாழ்வில் மறக்க முடியாத நாட்களாக, உன்னதம் பெறும் நாட்களாக, அற்புதம் தரும் நாட்களாக, அதிசயத்தை நிகழும் நாட்களாக இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஆண்டவனையும் என் தாய் மகாலட்சுமியையும் வேண்டி விடைபெறுகிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.